மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். இங்கே ஆண்டவர் இந்த ஆயிர வருஷ அரசாட்சியினுடைய முதல் விசாரணையில அவர் விசாரிக்கும் போது அந்த வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆசீர்வதிக்கப்பட்ட செம்மறியாடை ஆடு என்று உருவகப்படுத்தப்படுகிற அந்த மக்களிடத்துல சொல்றாரு, எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், என் தாகத்தை தீர்த்து கொண்டீர்கள், என்னை சேர்த்து கொண்டீர்கள், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், என்னை விசாரிக்க வந்தீர்கள், என்னை பார்க்க வந்தீர்கள். இதுல வந்து ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப சுலபம். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிடலாம். நூறு ரூபாய்க்கு ஆன்லைன்ல சாப்பாடு கிடைக்குது. அவங்க அட்ரஸை போட்டு விட்டா ஆன்லைன்லேயே கொண்டு போய் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவான். தண்ணி பாட்டில் பத்து ரூபாய்க்கு கூட கிடைக்குது. பெரிய பாட்டில் இருபது ரூபா தான். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் கொடுத்துட போகிறான். அப்புறம் வந்து வஸ்திரம் கொடுக்குறதும் அப்படிதான். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் ஐநூறுரூவாய்க்கு கூட நல்ல ட்ரெஸ் கிடைக்குது, கொடுத்துடலாம். ஆனால் வியாதியாக இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், விசா தூரத்திலிருந்து விசாரித்தீர்கள்னு போடல, விசாரிக்க வந்தீர்கள். வியாதியாக இருக்கிறவங்கள போய் நீங்கள் வந்து எனக்கு ஜெபம் பண்ணீங்கன்னு போடலை, எனக்கு தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி என்னை சுகமாக்கினீர்கள்னு போடலை, வியாதியா இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வியாதியா இருக்கிறாரு, அவரை போய் விசாரிப்பதற்கு முடியும், அது சாத்தியம். அமெரிக்காவில் வியாதியா இருக்கிறார், நம்ம போய் போக முடியாது அமெரிக்காவுக்கு, அது பலரால சாத்தியம் இல்லை. ஆனால் இப்போ இந்த தொழில்நுட்பத்தில் நம்ம வீடியோ காலில் கூட பேசலாம். அதே போல காவலிலிருந்தே என்னை பார்க்க வந்தீர்கள். காவல்னா சிறைச்சாலை, சிறையில இருந்தேன் என்னை பார்க்க வந்தீங்க. நான் ஜெயில் ஊழியத்துக்கு போனேனே அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஜெயில் ஊழியத்துக்கு போறது வேற, ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு போறது வேற. ஏன்னா யாருன்னே நமக்கு தெரியாது. ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு போறோம், யாருன்னே தெரியாதவங்களுக்கு போய் நம்ம சுவே ஜெபம் பண்றோம். ஜெயில் ஊழியத்துக்கு போறோம், யாருன்னே தெரியாதவங்க ஜெயிலில் இருக்காங்க, அது வேற. தெரிஞ்சவங்கள சொல்றேன். இப்போ தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, அவங்கள நம்ம பார்க்க போறோம். அதுல நிறைய தெரியாத ஆளுக்கு போய் ஜெபம் பண்ணுறதுக்கும் தெரிஞ்ச ஒருத்தரை போய் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தெரிஞ்சவங்கள பார்க்க போகிறோம், ஒருவேளை அவங்ககிட்ட நம்ம பணம் கேட்கலாம், அவங்க நம்மக்கிட்ட பணம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, லட்சக்கணக்கில் செலவாகும், உங்களால் ஏதாவது முடிஞ்சால் தாங்க. ஏன்னா அவங்க தெரிஞ்சவங்களா இருக்கிற பட்சத்தில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம போனோம்னா பணம் கேட்பான், அல்லது பணம் கொடுக்காம வர முடியாது, ஏன்னா அது ஒரு பெரிய சிகிச்சை, நிறைய செலவாகும். நம்ம போனால் நிச்சயமாக ஏதாவது பணம் கொடுக்க வேண்டியது வரும். ஏதோ ஆரஞ்சு பழத்தை வாங்கி கொடுத்துட்டு வந்துட முடியாது ஹார்லிக்ஸையும் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தால் பார்க்க போவோமா? அந்த ஒரு கேள்வி எழும்புது. இன்னொன்று, நான்லாம் பார்க்க போக முடியாது, வேணாம் பணம் வேணாம் நான் ஆன்லைனில் அனுப்பிச்சிட்றேன், பணம் வேணால் கூகுள் பேயில் போட்டு விட்டுறேன், முழு பணத்தை கூட பரவாயில்ல, முழு பணத்தை கூட கொடுத்துட்றேன், ஆனால் நான் போயெல்லாம் பார்க்க முடியாது, டைம் இல்லை, இப்படியும் சிலர் சொல்லலாம். அங்கே ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, நான் வியாதியாக இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். விசாரிக்க தான் சொல்கிறாரு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அவ்வளோதான் விசாரிக்கிறது. நீ வந்து எனக்காக ஜெபம் பண்ணி உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி என் தலையில கை வச்சு என்னை சுகமாக்கலை அப்படின்னு சொல்லலை. காவலிலிருந்து என்னை பார்க்க வந்தீர்கள். இது வந்து இஸ்ரேல் ஜனங்கள் தெரிந்த யூதர்கள் காவலில் இருந்தபோது பார்க்க வந்தீர்கள், தெரிந்த யூதர்கள் மருத்துவமனையில் இருந்தபோது பார்க்க வந்தீர்கள். அந்த அர்த்தத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு நடக்க போகிற சம்பவம். தெரிஞ்சவர் ஜெயிலில், ஜெயிலு ஊழியத்துக்கு தெரியாதவங்க இருக்காங்க, ஏதோ ஒரு ஜெயிலுக்கு போய் ஊழியம் செய்யறது நல்லது. ஜெயில் ஊழியம் ஆஸ்பத்திரி ஊழியம்லாம் நல்லது. நானும் ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு நிறைய தடவை போயிருக்கிறேன், ஜெயில் ஊழியத்துக்கு போனதில்லை, இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அது நல்லது, ஜெயில் ஊழியம் ஆஸ்பத்திரி ஊழியம் எல்லாம் நல்லது, அதை நான் வரவேற்கிறேன், அதை பாராட்டுகிறேன். தெரியா ஜெயில் ஊழியத்துக்கு போகிறது வேற, தெரிஞ்ச ஒருத்தர் ஜெயிலில் இருக்கிறார், அவரை பார்க்க போகிறது வேற. அவங்க பார்க்க போகிறதுல நிறைய தர்ம சங்கடங்கள் உண்டு. ஒருவேளை அவனுக்கும் போலீஸ் நம்மளை சந்தேகப்படுமோ அப்படி வரலாம். ஒரு பிரபலமான ஒரு ஒரு நபருக்கு கொலை செய்யப்பட்டார். ஒரு அரசியல் கட்சி, ஒரு சின்ன அரசியல் கட்சியில் அவர் இருந்தார் பொறுப்பில். எல்லாரையும் பிடிச்சி உள்ள போட்டுருக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய சர்ச்சையானதுனால எல்லாரையும் பிடிச்சி வக்கீல்களே, அதில் எத்தனையோ வக்கீல்களை கைது செஞ்சுருக்காங்க. அரசு பல்வேறு கட்சி நிர்வாகிகளை கைது செஞ்சுருக்காங்க. போய் பார்த்தா நம்மளையும் ஒருவேளை சந்தேகப்படுவாங்களோ அப்படின்னு கூட ஒரு எண்ணம் வரலாம். போய் பார்த்தா நம்முடைய பேர் கட்டுருமோ, இவனும் அப்படிதான், சொந்தக்காரன் ஜெயிலில் இருக்கிறான் அல்லது நண்பன் ஜெயிலில் இருக்கிறான், போய் பார்க்குறான், கண்டிக்க வேண்டாமா, பார்க்காம மூஞ்சில முழிக்காமல் இருந்தால் தானே அவனுக்கு மனசாட்சி குத்தம், அவனுக்கு ஒரு உணர்வு ஏற்படும். நண்பன் கூட பார்க்க வரல, உறவினன் கூட பார்க்க வரலன்னு உள்ளுக்குள்ள உணர்வு ஒரு உணர்வு ஏற்படும். போய் பார்த்துட்டா என்னமோ ஆஸ்பத்திரியில் இருக்கிறவனை போய் பார்க்குற மாதிரி ஜெயிலில் இருக்கிறவனை போய் பார்க்க போகிறாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே சிறையில் இருக்கிறவர்களை போய், நான் சிறையில் இருந்தேன், காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். இது வந்து நேரத்தை செலவிடுவது. இன்னொரு விதத்துல சொல்றதா இருந்தா பணத்தை செலவு பண்றது அதை விட நேரத்தை செலவு பண்றது கஷ்டம். அதுவும் வியாதி உள்ளவங்களுக்காக, காவலில் இருக்கிறவங்களுக்காக நாம வந்து அதை செய்வது கஷ்டம். ஆனா அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், அதைத்தான் பாராட்டுகிறார், அதற்கு தான் பெரிய பலனை கட்டளையிடுகிறார். ஆகவே இப்படிப்பட்ட மக்களுக்காக நேரத்தை செலவிடுவோம். இப்படிப்பட்ட மக்களுக்காக நாம் செய்ய வேண்டியவைகளை செய்வோம். ஆமென்.